வாழ்க நிரந்தர வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. பேரன்பிற்கும் பெருமதிக்கும் உரிய இரு ஆசிரியர் பெருமக்களுக்கும் திருக்குறளை உலகமெல்லாம் பறைக்கவிருக்கின்ற அருமை நண்பர் திருக்குறள் காமராஜ் அவர்களுக்கு வணக்கம். எதிர்காலத்தில் எல்லோரும் இந்நாட்டு மன்னராக திகழவிருக்கின்ற தங்க தமிழகம் என்றெடுத்த சிங்களே, அன்பே, கண்ணிகளே, பாரதிகளே, பாரதிதாசன்களே, கல்பனா சாவ்லாக்களே, இந்திரா காந்திகளே, உங்களுக்கு வணக்கத்தோடு வாழ்த்தும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். உங்களுடைய பள்ளி எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு காரணம், இன்னைக்கு தான் நான் வந்தேன். இந்த பள்ளிக்கூடத்துல போனோம்னு சொன்னா, முகல்புரா பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னு சொன்னோம்னா, உடுக்கிற மிதியடியே ஒரு பையன் எங்க விடுறானோ அங்கேயே தான் கடைசி வரைக்கும் விடுவான். புரியுதா உங்களுக்கு? ஒரு பையன் முகல்புரா பள்ளிக்கூடம் போக, இப்ப நீங்க சும்மா போய் பாருங்க, அந்த பள்ளிக்கூடத்துல போய் நிக்கிறப்போ ஒரு நாள் எங்க விட்டானோ விமல் அங்கே தான் விடுவான், இடம் மாத்தியே விட மாட்டான். அதே மாதிரி உங்களுடைய பள்ளிக்கூடத்துல இருக்கிற மிதியடிகள் பூராவும் வரிசையா அற்புதமா இருக்கிறது. உங்க பள்ளிக்கூடத்துக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள். மாவட்ட கல்வி அதிகாரிகிட்ட பார்த்தா கண்டிப்பா நான் சொல்லுவேன், எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் போறோம். அப்ப அப்படியே தாறுமாறா மிதியடி விடுறாங்கன்னு சொன்னா தலைமை ஆசிரியர் அலுவலகம் தான். அந்த விட்டவங்க யாருன்னா நாங்க ரெண்டு பேர் தான். ஆகையினாலே கண்களே, திருக்குறளை படியுங்கள். திருக்குறளை இவங்க ரெண்டு பேரும், இவருக்கு ரெண்டே ரெண்டு பிள்ளைகள். அம்மா காரணம் முன்னி அந்த அம்மா பள்ளிக்கூடத்தில் இருக்கிறப்போ பயிற்சி கொடுக்குறப்போ தம்ம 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 தம்மன்னு ஒண்ணு கடல் வாழ்த்து, ரெண்டு வான் சிறப்பு, மூணு நீத்தார் பெருமை, நாலு அருள், அஞ்சு வாழ்க்கை தொடர் மக்கள் பேர் அப்படியே சொல்லும். அந்த பசங்க எப்படி சொல்லும்? 10வது பேர் மாதிரி சொல்லும். இன்னைக்கு எப்படி இருக்குது? கீரனூர்ல ஒரு பொண்ணு மருத்துவரா இருக்குது. இன்னொரு பொண்ணு எங்க இருக்குது? அமெரிக்காவில் பொறியாளராக இருக்குது. படிச்சதுக்கு காரணம் அந்த பொண்ணு திருக்குறள் ஒப்பிச்சதுனாலேயே எல்லாம் அந்த பொண்ணுகள் ஒப்பிச்ச பிற்பாடு இப்ப குறைஞ்சது 20, 25 பிள்ளைகளை இவர் ஒப்பிக்க வச்சிருக்கிறார். எங்க நாகர்கோவில் பிள்ளைகளை இங்க இணையத்திலே கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறார். அரசு பள்ளிகளுக்கெல்லாம் சும்மா தான் சொல்லி கொடுக்கிறார். இணையத்தில் உட்காந்துக்கின்னு பின்னால என்னாட்டம் இருக்கிறப்போ, அவன் டீச்சர் அம்மாட்டம் இருக்கிறப்போ நிறைவா வாழணும்னு சொன்னோம்னா நாம நல்லா சம்பாதிக்கணும் இல்லையா? சம்பாதிக்கணும்னா படிக்கணும். படிக்கணும்னு சொன்னோம்னா என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லு எடுத்துக்கின்னு கேம் பார்த்துன்னு இருக்கக்கூடாது. கேமே பார்த்துட்டு இருந்தா கடைசி வரைக்கும் இது பார்க்க கேமா தான் ஆகிவிடும். வாழ்க்கையில அந்த அலைபேசியில ரொம்ப நல்லதெல்லாம் இருக்குது, அதை மட்டும் பார்க்கணும். திருக்குறள் காமராசு அப்படின்னு தட்டினீங்கன்னு சொன்னா அப்படியே வரிசையா ஓடியாரும் குறள். கட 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 எஸ்பி கலியமூர்த்தி பேசுறாரு பாருமா, எஸ்பி கலியமூர்த்தி உங்களுக்கு எல்லாம் தெரியாது, டீச்சருக்கெல்லாம் தெரியும். அவன் சொல்றான் பாரு, இந்த நாட்டு மக்கள் எப்படி முன்னேறணும், இந்த நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எப்படி முன்னேறணும், முன்னேறத்துக்கு ஒரே ஒரு வழி படிக்கணும். எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீட்டை இருண்ட வீடென்க. படிப்பிலார் நிறந்த குடித்தெனும் நரம்பின் துடிப்பிலார் நிறந்த சுடுகாடு என்க. பெண்களே, கண்களே, நீங்க வந்து உக்காந்ததும் இவ்வளவு 2-3 நிமிஷத்துலயே ஒழுங்காக உட்காந்துங்க. உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் நன்றாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள், ஆகையினால் தான் இவ்வளவு ஒழுங்காக இருக்கிறீர்கள் என்று மனமாத உங்கள் மாவட்ட கல்வி அதிகாரியோ உதவி கல்வி அதிகாரியோ பார்த்து இந்த பள்ளிக்கூடத்தை, என்ன பள்ளிக்கூடம்? மேலத்திகார் பள்ளிக்கூடமா?
இல்ல, GTRPS.
GTRPS நாங்க சொல்லுவோம். ஆகையினால இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுனால, அப்துல் கலாம் படிச்சதுனால அந்த ராமேஸ்வரம் பள்ளி உலகம் பூராவும் தெரிஞ்சுச்சு. நீங்க இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுனால இந்த பள்ளிக்கூடத்துல நீங்க நல்லா படிச்சுட்டு பாபு ராதாகிருஷ்ணன் ஒரு கட்டடம் கட்டி கொடுத்தாரு ஊரிசு காலேஜுக்கு. நிர்வாகமே கட்டிடுச்சு. ஆனா உங்க பேரை போட்டுறேன்னு சொன்னாங்க. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? என் பேரை போட்டதுனால அதுக்குண்டான பணத்தை பூராவும் காசோலையா கொடுத்தார். போய் போனீங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் பாலிவுட் இருக்கணும். அந்த மாதிரி நீங்க எல்லாம் இருக்கணும்னு சொன்னோம்னா இப்பவே நல்லா படிக்கணும். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னு சொல்லுவாங்க. இளமையில் கல்வி சிலைமேல் எழுத்துன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஆசிரியராக இருந்தவங்க முதல் ஆசிரியர் வேளாங்கண்ணி டீச்சர் தான். அந்த டீச்சரை இந்த உலகத்தை விட்டு அவங்க பொண்ணு ஜிப்மர்ல மருத்துவராகுது. அதுக்குள்ள இப்போ ஓய்வு நிலையில் தான் இருக்கும். அந்த மாதிரி நல்லா படிச்சு நல்லா முன்னுக்கு வந்து நீங்களா சம்பாரிச்சு நீங்களா இருக்கணுமே ஒழிய மற்றவங்களை கைப்பட்ட வாழக்கூடாது என்று சொல்லி என்ன படிக்கணும்? திருக்குறளை படிக்கணும். எப்படி படிக்கணும்? ஆழ படிக்கணும். ஆழ படிக்கணும்னு சொன்னோம்னா அப்படியே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே கற்றது பதினொன்று அப்படியே கட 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 கடன்னு ஓடணும். அந்த மாதிரி ஓடணும். இன்னைக்கு பள்ளிக்கூடம் இருக்கிறதுனால ஒரு பையன் எல்கேஜி பையன் நாங்க இட்டுன்னு வந்திருப்போம். அந்த பையன் டம்மா துண்டு 2.5 வயசு பையன், 2.5 வயசு 3 வயசு கீழே தான் இருக்கும். 1330 குறள்.
உங்க பையன் தான் சார்.
உங்க ஃப்ரெண்டோட பையன் தானா? அப்படியே நல்லா படிக்கணும். நல்லா படிச்சு சொன்னா இந்த சமுதாயத்துல இந்த பெண்கள் எல்லாம் எப்படி போகுது? தங்கம் விலை ஏறத்தை பார்த்துட்டு என் வீட்டுக்காரி அழுதி கிடக்குறா. ஒரு கிராம் 8000 ஆகி போச்சுன்றா. அடியே, உன் பொண்ணு 10 லட்சம் சம்பளம் வாங்கினா இந்த 7000 போய் ரூபாயாமா. ஆகையினால நீங்கள் எல்லாம் நல்லா படிக்கணும், ஆழ படிக்கணும், படிச்சுட்டு உத்தியோகத்துக்கு போகணுன்ற எண்ணத்தோடு இருக்கணும், விளையாட்டாக இருக்கக்கூடாது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.